Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக நிறைய கொஷின்ஸ் வந்து அடுத்தடுத்த சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. இன்னைக்கு வந்து அவங்க கேட்குற கேள்விக்கான பதிலை தான் நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னென்ன அப்படின்றத வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கேள்வியாக அவங்க கேட்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா நீங்கள் டெய்லி நைட் எத்தனை மணிக்கு தூங்குவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஏன்னா காலையில் எவ்வளோ சீக்கிரம் எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறீங்க, அதனால் எத்தனை மணிக்கு தூங்குவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் ஆல்மோஸ்ட் தூங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு 11 o'clock வந்து ஆகிடும். மார்னிங் வந்து எப்படியும் 4 o'clock வந்து எந்திரிச்சிருவேன். இன்னும் சில பேர் வந்து அக்கா நீங்கள் ரெஸ்ட் எடுப்பீங்களா, அதாவது மதியத்தில் வந்து தூங்குவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. மதியத்தில் தூங்குறதுக்கு வந்து டைம் இருக்காது. ஏன்னா தம்பி இருக்கிறதுனால அவன் தூங்கும்போது மட்டும்தான் என்னோட வேலை எல்லாத்தையுமே என்னால் பண்ண முடியும் அப்படின்றதுனால என்னால் வந்து தூங்க முடியாது. அதே மாதிரி காலையில் அவர் ஆஃபீஸ் கிளம்புறதுக்கு முன்னாடியே என்னோட கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சிருவேன். லஞ்ச் எல்லாமே வந்து முடிச்சிருவேன். நான் கிச்சனில் பாத்திரம் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சிட்டேன் அப்படின்னா கிச்சன் வந்து க்ளீனாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அவர் வந்ததுக்கப்புறம் நைட்டு தான் வந்து பாத்திரம் எல்லாம் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி கிச்சன்லாம் துடைக்கிற மாதிரி வந்து இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து அக்கா உங்களுக்கு ரெஸ்ட்டே இல்லாமல் எப்படி நீங்கள் வேலை பார்க்குறீங்க, கொஞ்சமாவது ரெஸ்ட் எடுங்க, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ரொம்பவே அக்கறையாக வந்து சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. எனக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தம்பி இன்னும் கொஞ்சம் பெருசாகிற வரைக்கும் தான், இப்போ ரொம்ப குட்டியாக இருக்கான் அப்படின்றதுனால அவன் கூடவே இருக்க மாதிரி வந்து இருக்கு. இப்போ காலையில் வந்து பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு அவனை தூங்க வச்சேன், 10 to 12 தூங்குறான் அப்படின்னா அந்த டைம்ல தான் வந்து என்னுடைய யூடியூப் வேலை எல்லாத்தையுமே என்னால் பார்க்க முடியும். அவன் எந்திரிச்சிட்டான் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் அவனுக்கு சாப்பாடு கொடுக்கறது அந்த மாதிரி வேலை எல்லாமே எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால என்னோட தூங்குற டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு 11 o'clock கண்டிப்பாக ஆகிடும். ஏன்னா நிறைய பேர் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணிகிட்டே இருப்பீங்க, அவங்க எல்லாருக்குமே வந்து ரிப்ளை பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் வாழ்த்துக்கள் பதிவு போடுறேன் அப்படின்றதுனால யாரையுமே வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. யாருக்கு வந்து பர்த்டே விஷஸ் சொல்லணும் அப்படின்றத வந்து செக் பண்ணிகிட்டே வருவேன். அதனால இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் எடிட்லாம் முடிச்சுட்டு படுத்து தூங்குறதுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 11 o'clock வந்து ஆகிடும். அடுத்த கேள்வியாக கேட்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பியோட ஃபுல் டே ரொட்டீன் வந்து போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஃபுல் டே ரொட்டீன் வந்து சீக்கிரமாக நான் வந்து கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். எனக்கு என்னென்னா அவனையும் வச்சுட்டு வீடியோ எடுக்கிறது ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. அதனால தான் வந்து ரொட்டீன் வந்து போடாமல் இருக்கேன். இன்னும் சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா தம்பிக்கு என்ன ஃபுட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி நான் அவனுக்கு என்ன ஃபுட்டு கொடுக்குறேன் அப்படின்றது வந்து ஒரு பெரிய வீடியோவாக நான் வந்து அப்லோட் வந்து பண்ணியிருக்கேன். அதனால வந்து அது பார்க்காதவங்க வந்து தயவு செஞ்சு செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் அதோட லிங்க் வந்து ஷேர் பண்ணுறேன், மறக்காமல் வந்து செக் பண்ணி வந்து பாருங்கள். அடுத்த கேள்வியாக கேட்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த பூஜை பற்றி தான் வந்து கேட்டிருந்தாங்க. அக்கா இப்போ வந்து எனக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் எப்படி 48 டேஸ் வந்து கண்டினியூஸாக பண்ணுறீங்க, நடுவில் உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து வரும்ல, அப்போ வந்து எப்படி உங்களால் கண்டினியூஸாக பண்ண முடியுதுன்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. அவங்க தெரியாதவங்களுக்காக தான் இந்த ஆன்சர். இப்போ வந்து நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா நடுவில் எனக்கு பீரியட்ஸ் வந்துருச்சுன்னா அந்த 5 டேஸ் மட்டும் என்னால் பூஜை வந்து பண்ண முடியாது. அப்போ அக்கா 5 டேஸும் பண்ணாமல் இருக்கணுமான்னு சில பேர் வந்து கேட்குறீங்க. உங்களுக்கு எத்தனை நாள் வந்து பீரியட்ஸ் டேட் இருக்கோ அது வரைக்கும் நீங்கள் வந்து பண்ண வேண்டாம். பீரியட்ஸ் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு முன்னாடி நாள் நைட்டே வந்து வீடெல்லாம் வந்து தொடச்சி விட்டுருங்க. தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து நார்மலாக வந்து விளக்கேற்ற ஆரம்பிக்கலாம். அது வந்து உங்களுக்கு எப்படி பீரியட்ஸ் டேட் முடியுமோ அதை பொறுத்து நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. இது வந்து அடிக்கடி வந்து இந்த கொஷின் கேட்டுகிட்டே இருக்காங்க, எப்படி கண்டினியூஸாக பண்ண முடியும், நடுவில் பீரியட்ஸ் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்றது வந்து ரெகுலரான ஒரு கொஷினாக வந்து இருக்குது. அதுக்கு வந்து ஆன்சர் வந்து இதுதான். உங்களால் அந்த பீரியட்ஸ் டேஸில் மட்டும் பண்ணாமல் விட்டுட்டு அதுக்கப்புறமா உங்களோட பூஜையை வந்து நீங்கள் தாராளமாக கண்டினியூ வந்து பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா நீங்கள் வந்து இப்போ நான் நேற்று வந்து நான்வெஜ் வந்து அதாவது முட்டை வந்து செஞ்சுருந்தேன், முட்டை செஞ்சாலுமே நீங்கள் வந்து வீடெல்லாம் வந்து துடைப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் டெய்லியுமே வந்து வீடு துடைச்சிருவேன். ஏன்னா தம்பி இருக்கான் அப்படின்றதுனால வீடு ஓரளவுக்கு நீட்டாக இருக்கணும், ஏதாவது எடுத்து வாயில போட்டுருவான் அப்படின்றதுனால எல்லா நாளுமே நான் வந்து வீடு வந்து நைட்டில் தொடச்சி விட்டுட்டு வந்து படுத்துருவேன். அதே மாதிரி என்னோட கிச்சனும் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பாத்திரம் எல்லாத்தையும் இல்லாத மாதிரி ஃபுல்லாக வாஷ் பண்ணி ஃபுல்லாத்தையுமே வந்து தொடச்சி விட்டுருவேன். வாரத்தில் ஒரு 2 நாள், 2 நாள் இல்லை, எனக்கு எப்போ அது ரொம்ப அழுக்காக இருக்குது அப்படின்னு தோணுதோ அப்போ வந்து தண்ணி ஊற்றி ஃபுல்லாகவே வந்து வாஷ் பண்ணி வந்து விட்டுருவேன். அதனால வந்து நான்வெஜ் செஞ்சால் வந்து பண்ண முடியுமா அப்படி, அதாவது முட்டைலாம் செஞ்சால் கூட வீடு துடைக்கணுமா அப்படின்னு கேட்குறீங்க. உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா வந்து பண்ணுங்க. சப்போஸ் முடியல அப்படின்னா உங்களோட கிச்சனில் அந்த அந்த முட்டையோட ஓடு அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் மட்டும் இருந்துச்சுன்னா அது வந்து முன்னாடி நாளே வந்து நீங்கள் வெளியில கொண்டு போய் வந்து போட்டுருங்க. அதோட அப்படியே வச்சுட்டு வீட்டில் வந்து விளக்கேற்றுறது நல்லதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்ததாக கேட்குற கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா நாங்கள் இப்போ வீட்டில் வந்து நான்வெஜ் வந்து செய்யலை, நாங்கள் வெளியில் போய் ஹோட்டலில் போய் நான்வெஜ் வந்து சாப்பிட்டுட்டு வரோம் அப்படின்னா நாங்கள் வந்து என்ன பண்ணுறதுக்கா, அன்னைக்கும் வந்து வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விடணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நீங்கள் வெளியில் சாப்பிட்றீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வீடெல்லாம் க்ளீன் பண்ணணுன்ற அவசியம் வந்து கிடையாது, மாப் போடணும் அப்படின்ற அவசியமும் வந்து கிடையாது. நீங்கள் வந்து அப்படி சப்போஸ் அதாவது நான்வெஜ் சாப்பிட்றீங்க அப்படின்னா எப்பவுமே சொல்லுவாங்க, நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் விளக்கேற்றும் போது குளிச்சுட்டு விளக்கேற்றுறது, அதாவது தலைக்கு குளிச்சுட்டு விளக்கேற்றுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது உங்களோட உடம்பு பொறுத்தது, உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் வந்து தாராளமாக அதே மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சண்டேஸில் வந்து நிறைய கொஷின்ஸ் வர்றது என்னன்னா, அக்கா இன்னைக்கு வந்து சண்டே வந்து நான்வெஜ் வந்து செஞ்சுருக்கீங்க, அப்போ வந்து ஈவினிங் எப்படி நீங்கள் விளக்கேற்றுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் வந்து டெய்லியும் ஈவினிங் விளக்கேற்றுவேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, நான் மார்னிங் வந்து கண்டினியூஸாக வந்து ஏற்றிட்டு இருக்கேன். ஆனால் சாயங்காலத்துலையும் ஏற்றுறது ரொம்பவே வந்து நல்லது. ஆனால் சாயங்காலத்தில் எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து நான் விளக்கு வந்து ஏற்றுவேன்.
சண்டேல எனக்கு விளக்கேற்றணும்னு தோணுச்சுன்னா நான் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து விளக்கேற்றுவேன். அதாவது நான்வெஜ் சாப்பிட்டேன் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நான் குளிச்சுட்டு, தலைக்கே குளிக்க முடியலன்னா கூட உடம்புக்காவது குளிச்சுட்டு நான் அதுக்கப்புறம் வந்து விளக்கு வந்து கண்டிப்பாக ஏற்றிடுவேன். அதனால இந்த கொஷினும் வந்து அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்கீங்க. பூஜை பாத்திரம் வாஷ் பண்ணும்போது வந்து நான்வெஜ் சாப்பிட்ருப்போம், அன்றைக்கி ஈவினிங் வாஷ் பண்ணணும்னா எப்படி அப்படின்னு. அதாவது நம்மளோட பூஜை சம்மந்தப்பட்ட விளக்கேற்றுறதா இருக்கட்டும், இல்லை விளக்கு வாஷ் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணும்போது நான்வெஜ் சாப்பிட்ருந்தேன் அப்படின்னா நான் வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த வேலை எல்லாமே வந்து செய்வேன். அதே மாதிரி நான் கோவிலுக்கு போகிறேன் அப்படின்னாலும் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கோவிலுக்கு வந்து கண்டிப்பாக போவேன், நான்வெஜ் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னா. அதனால இந்த மாதிரி தான் வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதுதான் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா உங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் எதில் வந்து எடிட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் என்னோட வீடியோஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஷாட்னு ஒரு ஆப் வந்து இருக்கு, அதில் தான் நான் வந்து அப்லோட் வந்து பண்ணிட்டு இருக்கேன். சில பேர் வந்து அக்கா அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்றீங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, இன்ஷாட் ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் வந்து பண்ணிக்கோங்க. அதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும் உங்களோட வீடியோஸ் வந்து நீங்கள் எடிட் பண்ணுறதுக்கு. நீங்கள் போய் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இல்லை அக்கா நீங்கள் சொல்லும் போது அது பண்ணுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னீங்கன்னா நான் வேணும்னா இன்னைக்கு கண்டிப்பாக இன்ஷார்ட்லேருந்து வீடியோ எப்படி எடிட் பண்ணுறதுன்னு ஒரு ஷார்ட்ஸ் வேணால் நான் கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணுறேன். நான் நிறைய பேர் வந்து யூடியூப் சேனல் புதுசாக ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்கள். கேட்குற கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கா எங்கள் வீட்டில் வந்து குட்டி பாப்பா இருக்குது, அதனால வந்து என்னால் காலையில் எழுந்திரிச்சு பூஜை பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது, ஏதாவது ஒரு டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களுக்கு சொல்றது என்னன்னா, டெய்லி பண்ண முடியல அப்படின்னா முதல்ல வாரத்துல ஒரு நாள் மட்டும் ட்ரை பண்ணி வந்து பாருங்க. அதாவது வெள்ளிக்கிழமையில மட்டும் ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா வந்து அப்படியே வந்து கண்டினியூ வந்து பண்ணுங்க. இல்ல குழந்தைய வச்சுட்டு பண்றதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி செவ்வாய் இது மாதிரி 2 நாள்ல கூட நீங்க தாராளமா வந்து பண்ணுங்க. ஏன்னா பாப்பா வச்சுட்டு உங்களுக்கு பண்றது நிஜமாவே ரொம்ப கஷ்டமா தான் வந்து இருக்கும். அதனால வந்து ஃபர்ஸ்ட் அவங்க கொஞ்சம் வளர்ற வரைக்கும் வீக்லி ஒரு 2 டேஸ் பண்ற மாதிரி வந்து பாத்துக்கோங்க. அதே மாதிரி இன்னும் சில பேர் சொல்லியிருந்தீங்க, அக்கா நம்மளோட சேனலை பார்த்துட்டு நான் வந்து பண்ணி நிறைய விஷயம் சக்சஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. ஏன்னா அது சொல்றதுக்கே கண்டிப்பா ஒரு பெரிய மனசு வேணும். அதனால நீங்க வேண்ட எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சீக்கிரமா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பா வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். ஆல்மோஸ்ட் நீங்க கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே நான் வந்து பதில் சொல்லியிருக்கேன் அப்படின்னு தான் நான் நம்புறேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நம்மளோட சேனல்ல புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம Devika Elangovan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.